நான் இப்போ கும்பகோணத்தில் இருக்கேன். அருமையான டிகிரி காஃபி குடிக்கலாம் வாங்க. கும்பகோணத்தில் நிறைய இடத்துல ஃபில்டர் காஃபி கிடைக்கிதுங்க. ஆனால் அதெல்லாம் ஒரிஜினல் டிகிரி காஃபின்னு சொல்ல முடியாது. நான் கும்பகோணத்தில் நிறைய இடத்துல குடிச்சு பார்த்துட்டு தான் சொல்கிறேன். மெஜாரிட்டி இடம் டேஸ்ட்டு கொஞ்சம் சுமார் தான். கௌரி கிருஷ்ணா ஹோட்டலில் பசும்பால் காஃபி பற்றி தகவல் கிடச்சி போனேன். ஆஹா, இன்றைக்குமே மறக்க முடியாத ஒரிஜினல் டிகிரி காஃபின்னு இதைத்தான் சொல்லுவேன். அப்படி ஒரு டேஸ்ட்டு. எருமை பாலோ பேக்கெட் பாலோ இல்லைங்க, தண்ணி சேர்க்காத பசும்பாலில் காஃபி போடுறாங்க. சில ஹோட்டல்ஸ் மாதிரி பித்தளை டவரா டம்ளர்லாம் கிடையாது. நமக்கு டவரா டம்ளராக முக்கியம், நல்ல காஃபி கிடைச்சா சரி. காலையில் அஞ்சே முக்கால் மணிக்கே காஃபி விற்பனையை ஆரம்பிச்சிடுறாங்களாம். அஞ்சரை மணிலேருந்தே காஃபி விரும்பிகள் காத்துட்ருக்காங்களாம். நான் காலையில் ஒரு ஆறரை மணிக்கு போனேன். காஃபி மாஸ்டர் மனசு நிறைஞ்ச புன்னகையோட வரவேற்பு கொடுத்தாரு. ஹோட்டல் பணியாளர்களோட அன்பான சர்வீஸும் சூப்பர். நல்ல திக்கான பசும்பால், சுவையும் மனமும் ஒன்று சேர்ந்த டிகாஷன். காஃபியோட மென்மையான வாசனையை ரசித்தபடியே அந்த சூடான சுவையான டிகிரி காஃபியை குடிச்சு முடித்தேன். ஒரு கப் காஃபியோட விலை இருபத்தஞ்சு ரூபாய். இனிமே எப்போ கும்பகோணம் போனாலும் ஹோட்டல் கௌரி கிருஷ்ணாவோட டிகிரி காஃபி தான் முடிவு பண்ணிட்டேன். கும்பகோணத்தில் ரெண்டு கௌரி கிருஷ்ணா ஹோட்டல் இருக்குங்க. நான் போனது சோமேஸ்வரன் சந்நிதி தெருவில் அருள்மிகு சோமேஸ்வர சுவாமி ஆலயம் எதிரில் இருக்கிற ஹோட்டல் கௌரி கிருஷ்ணா. அசல் பசும்பால் டிகிரி காஃபியை கும்பகோணத்துக்கு அறிமுகப்படுத்தின பஞ்சாபகேசர் இப்போ இல்லை. ஆனாலும் அவர் கண்டுபிடிச்ச டிகிரி காஃபி இன்னும் பல நூறு ஆண்டுகளுக்கு அவர் பெயரை சொல்லிட்டு இருக்கும்.